உங்களோட லைஃப்ல நீங்க பிரேக்கப்ப மீட் பண்ணியிருக்கீங்களா? நிறைய பிரேக்கப்ஸ மீட் பண்ணியிருக்கீங்களா? அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியலையா? ஷூர். இப்போ அதுக்கான வழி இந்த வீடியோல இருக்கு. உங்களோட லைஃப்ல நீங்க ரிலேஷன்ஷிப்ல பிரேக்கப் ஆச்சு அப்படின்னா, முதல்ல நீங்க பண்ண வேண்டியது எந்த இடத்துல ப்ராப்ளம் ஆச்சு? அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆனதுக்கு காரணம் நீங்களா, உங்க பர்சனாலிட்டியா, இல்ல அது உங்க பார்ட்னர் கிட்ட இருந்தா, இல்ல அது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் கிட்ட இருந்தா? இதை அனலைஸ் பண்ணும்போது ப்ராப்ளமை உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். If suppose problem உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா, நீங்க பண்ண வேண்டியது உங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை நீங்க கவனிக்கணும். ரெண்டாவது, ஒருவேளை அந்த பிரச்சனை உங்க பார்ட்னர் கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, மேக் ஷூர் that நீங்க ஹாப்பியான ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்கீங்க. Because ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு பார்ட்னர் கூட லைஃப் லாங் வாழ்றதை விட நீங்க பிரேக்கப் பண்ணிட்டு நியூ லைஃப்பை ஸ்டார்ட் பண்றது எவ்வளவோ பெட்டரான ஒரு விஷயம். மூணாவது, அது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்னால அது பிரேக்கப் ஆச்சு அப்படின்னா, try to work out that அது என்ன பிரச்சனை அண்ட் அதை உங்க பார்ட்னர் கிட்ட புரிய வச்சு திரும்பவும் நீங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை என்ஹான்ஸ் பண்றதுக்கு ஒர்க் பண்ணுங்க.